Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோடு கூட லூக்கா 15வது அதிகாரம் 4வது வசனம் பார்ப்போம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னாக்கா, தலைப்பு பேர்டன் ஃபார் லாஸ்ட், அதாவது தொலைந்து போகிற அந்த ஆத்மாக்காக அந்த ஒரு பாரப்பட்டு ஜபிக்கிறது, தேவன் சொல்கிற காரியத்தை, தேவனோட சுவிசேஷத்தை போய் சொல்கிறது, ஆத்ம பாரத்தோடு இருக்கிறது, அதை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். லூக்கா 15வது அதிகாரம் 4வது வசனம். உங்களில் ஒரு மனுஷன் 100 ஆடுகளை உடையவனாய் இருந்து அவைகளில் ஒன்று காணாமற் போனால் 99 ஆடுகளை வனாந்திரத்திலே விட்டு காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியானோ. அதாவது ஒரு ஷெப்பர்ட், ஒரு மேய்ப்பன் இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு 100 ஆட்டுக்குட்டி இருக்கு. அதுல ஒரு ஆட்டுக்குட்டி மாத்திரம் காணாம போயிடுச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார், அந்த வனாந்திரத்துல அந்த 99 ஆட்டுக்குட்டி அப்படியே வச்சுட்டு அந்த ஒரு ஆட்டுக்குட்டி பின்னாடி போவார். ஏன் அப்படின்னா, தொலைந்து போனது பின்னாடி அது தேடி கண்டுபிடிப்பேன், அது தேடாம இருப்பாரோ, அது கண்டுபிடிப்பாம இருப்பாரோ அப்படிங்கிறதான். ஸோ ஒரு சாதாரண ஒரு மனுஷன் அப்படி இருக்கறச்சே, நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த தொலைந்து போன ஒரு ஆட்டுக்குட்டி பின்னாடி தான், பாவிகளான நம்ம பின்னாடி தான் அவர் ஓடி வந்தாரு. இயேசு கிறிஸ்துங்கிற அந்த ஒரு மேய்ப்பன் கீழே நம்ம எல்லாரும் ஆட்டுக்குட்டி அவரோட மந்தையில இருக்கோம். ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியுமே அவருக்கு வெளியேறப்பட்டது. ஸோ இந்த இடத்துல ஆட்டுக்குட்டிங்கிறச்சே ஆத்மாவை குறிக்குது. ஸோ நம்மளும் என்ன பண்ணணும்னாக்கா, தேவன் ஏசப்பா நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அந்த ஒரு கிருபையினால அந்த சுவிசேஷத்தை சொல்லி அந்த தொலைந்து போன யாராவது ரட்சிக்கப்பட்டு பின்மாற்றத்துல போயிருக்கலாம், இல்லை ஆண்டவர் சில ஆத்மாக்களை உங்ககிட்ட காமிக்கலாம். ஏசப்பா கிட்ட ஜபத்தை பண்ணிட்டு சுவிசேஷத்தை சொல்லி அந்த ஆத்மாக்காக பக்தோடு ஜபித்ததோடு மட்டும் இல்லாம அந்த ஆத்மா பின்னாடி போய், அந்த மனிதர்கள் பின்னாடி போய் அவங்கள நம்ம இயேசு பக்கம் திருப்பும்படியாக, அந்த ஆத்மா நரகத்துக்கு போயிடாதபடிக்கு, அந்த ஆட்டுக்குட்டி தொலைந்து போயிடாதபடிக்கு, அதை ஓனாய் பிரி போடலாம், இல்லை விலங்குகள் கடிச்சு அதுக்கு இரையாக்கிக்கலாம். அப்படி ஆக்காதபடிக்கு அந்த ஆட்டுக்குட்டியை மீட்டு கொண்டு வரதா அந்த மேய்ப்பன் போனபடி நம்ம இயேசு கிறிஸ்து அப்படிதான் வந்தார். அப்ப நம்ம மேல விழுந்த கடமை என்ன? நம்மளோட இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ற நம்ம என்ன பண்ணணும்? அவரை போல அந்த ஒரு ஆத்ம தாகம் இருக்கணும், ஆத்ம பாரம் இருக்கணும், ஜபிக்கணும், சுவிசேஷம் சொல்லணும். கர்த்தருக்கு கிருபையினால நம்ம என்ன பண்ணணும்? அந்த ஆத்மா பின்னாடி போய் அவங்க தேவைகளை சந்தித்து அவங்கள இயேசு பக்கம் கொண்டு வர்றதுதான் நம்மளோட கோலா இருக்கணும், மிஷனா இருக்கணும். ஆமீன். வாங்க நம்ம இப்ப ஜபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, ஒரு மேய்ப்பன் ஆண்டவரே தன்னோட அந்த 99 ஆடுகளை பத்திரமாக இருக்கச்சு வனாந்திரத்துல அதை அப்படியே விட்டு கொண்டு போய், ஆனாலும் அந்த தொலைந்து போன ஆட்டுக்குட்டி பின்னாடி போகிறது போல ஆண்டவரே நாங்களும் உமக்குள்ளாக ஆண்டவரே நீர் எங்களுக்காக வந்தீரே ஆண்டவரே, ஒவ்வொரு ஆத்மாக்காக ஆண்டவரே, ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் ஆண்டவரே நரகத்துக்கு போயிடாதபடிக்கு ஆண்டவரே எங்களை பின்தொடர்ந்து வந்தீரே. இப்பொழுதும் ஒவ்வொருத்தர் பின்னாடி ஓடிக்கொண்டு இருக்கிறீரே ஆண்டவரே, நாங்களும் அப்படி ஆத்ம பாரத்தை கொண்டு ஆண்டவரே எங்களுக்கு கிடைத்த பாக்கிய சிலாகியத்தின்படி ஆண்டவரே சுவிசேஷத்தை சொல்லி அந்த ஆத்மாக்காக ஜெபித்து அந்த ஆத்மா பின்னாடி போய் ஆண்டவரே பரலோகத்துல நித்தியத்துல சேர்க்க ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தருவீராக, ஆத்ம பாரத்தை தருவீராக, ஆத்மாக்களை தருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.